Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Kovakkai Bhaji தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் கோவக்காய் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். பாருங்கள், நான் காட்டுறேன், இந்த சைஸில் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். உங்களுக்கு வேணுன்னா ரவுண்டாகவும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் நீளமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயமும் நம்ம நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இதையெல்லாம் கட் பண்ணி சைடில் வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போடணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் வதங்கினா போதும். வெங்காயத்தை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். அந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின அப்புறம் நம்ம கோவக்காவை அது கூட போட்டு கோவக்காவையும் வேக வைக்க வேண்டியதுதான். பாருங்கள், வெங்காயம் இப்போ வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வந்திருக்கு. ரொம்பவும் நம்ம வெங்காயத்தை வேக விட வேண்டாம். இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்தால் போதும். இந்த டைமில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவையும் அது கூட சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் கோவக்காய் வெங்காயம் எல்லாமே மிக்ஸாக நம்மளுக்கு வெந்துடும். இப்போ நல்லா நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு நேரம் நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா இது தண்ணி எதுவுமே நம்ம ஊற்ற போகிறதில்ல. இந்த எண்ணெயிலே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் மூடி போட்டு நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு நேரம் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோன்னா அடி பிடிக்காது. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு நேரம் நீங்கள் மூடி மூடி வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு வச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த இந்த டைமில் நம்ம இதுக்கு வந்து மசாலா சேர்க்கணும். அதுக்கு நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூளை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். நம்ம வந்து இந்த மசாலா எல்லாமே போட்ட உடனே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் அங்கங்கே மசாலா இருந்துடும். அதனால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எனக்கு அரை ஸ்பூன் அளவு உப்பு கரெக்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வ தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு காய் நல்லா வெந்துட்டு, ஆனால் அந்த மசாலாக்குள்ளே பச்சை வாடை எல்லாம் போகணும். அதனால் திரும்பவும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சு அதே மாதிரி திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். நம்ம ம மூடி போட்டு மூடி வச்சோன்னா கொஞ்சம் அந்த ஆவிலே வெந்துடும் நல்லா. ஆனால் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு நேரம் அதை அடி பிடிக்காமல் நம்ம வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காது. நல்லா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி பாஜிக்கு தான் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி பாஜிக்கு குருமா மாதிரி தான் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி ட்ரையாக தான் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சப்பாத்தி போட்டு நம்ம பாஜி வச்சு உடனே சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.